Hi friends, welcome to B L Tamil channel. நாங்கள் dmart shopping போனோங்க. அங்கே வாங்கின பொருட்கள்லாம் பார்க்கலாம். கிளாஸ் டீ கப்புங்க. இதனோட ரேட் வந்து ஃபார்ட்டி நைன் ருபீஸ். நான் ரெண்டு வாங்கியிருக்கேன். ஒன்னோட ரேட் தான் ஃபார்ட்டி நைன். கிளாஸ் கண்டெய்னர், இதில் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். இதனோட ப்ரைஸ் வந்து செவன்ட்டி நைன் ருபீஸ். இந்த பிளேட்டோட ரேட் வந்து ஃபார்ட்டி நைன் ருபீஸுங்க. சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸோட ரேட் வந்து செவன்ட்டி நைன் ருபீஸ். இந்த பிளேட்டை பார்த்தோன்னே வாங்கணும்னு தோணுச்சுங்க. ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸுங்க. இது சூப்பராக இருக்குங்க. நான் ரெண்டு பிளேட் வாங்கியிருக்கேன். இந்த கப்பு வாங்கினேங்க. இது வந்து டுவெண்ட்டி நைன் ருபீஸ் தான். சூப் குடிக்கிற கப்புங்க. இதனோட ஸ்பூன் வந்து பதினஞ்சு ரூபாய் தாங்க. ஒரு பிளாஸ்டிக் மக் வாங்கினேன். இது இதனோட ப்ரைஸ் வந்து ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தாங்க. சூப்பர் குவாலிட்டிங்க. இந்த கரண்டி பார்த்த உடனே வாங்கணும்னு தோணுச்சுங்க. இதில் ஈஸியாக நம்ம போண்டா, வடை எல்லாமே இதில் பொரித்து எடுக்கலாம். ஈஸியாக வருங்க. இதனோட ப்ரைஸ் வந்து செவன்ட்டி நைன் ருபீஸுங்க. கிளாஸ் ஜூஸ் டம்ளருங்க. இது வந்து ஆறு பீஸ் வரும். இது டூ ஃபார்ட்டி நைனுங்க. சூப்பர் குவாலிட்டிங்க. அந்த பாக்ஸ்லேருந்து ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன், ஜூஸ் டம்ளர். இது வந்து சம்மருக்கு ஜூஸ் போட்டு குடிக்கலான்னு வாங்கினேங்க. செம்மையாக இருக்குங்க குவாலிட்டி வைஸ். கண்ணாடி டம்ளருங்க இது. இது எல்லாம் தாங்க நாங்கள் வாங்கின பொருட்கள். இன்னுமே நிறைய பொருட்கள் இருக்குது. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே கம்மியான விலையில் கிடைக்குது. நீங்கள் டிமார்ட்டில் போயிட்டு ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.